என் செல்ல குழந்தையே, எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் இன்று நீ இந்த வராகி என் கையை தொட்டு விடுவாயானால் நிச்சயமாக இன்று இரவுக்குள் என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகவும் முக்கியமான ஒரு விஷயத்தை என் கைகளில் இருந்து பெற்று விடுவாய். தொடாமல் சென்றால் எதுவும் கிடைக்காது என்று தாயானவள் சொல்கின்றாளே, நம்மை இப்படி பயமுறுத்துகின்றாளே என்று என் பிள்ளை நீ நினைக்க கூடாது. அம்மா ஒரு பொழுதும் உன்னை பயமுறுத்தியது கிடையாது. எனக்கு தேவை என் பிள்ளையின் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற நல்ல விஷயத்தை என் பிள்ளை தெரிந்து கொண்டு அதனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான். என் குழந்தைக்கு வாழ்க்கையில் நடக்கவிருப்பது ஒவ்வொன்றும் எந்த சூழ்நிலைகளிலும் மனம் வேதனைப்பட்டு விடக்கூடாது. அதை அறியாமல் நீ கவலையில் தத்தளித்து விடக்கூடாது. உனக்கு நீ ஆசைப்பட்டது கிடைக்கும் என்பது உறுதியான பிறகுதான் அம்மா என் கையை தொடச் சொல்லி இருக்கின்றேன். நானோ உன்னை தொடச் சொல்லி அதன் பிறகு உனக்கு தருபவள் கிடையாது. எனக்கு எதை உனக்கு தர வேண்டும் என்று ஏற்கனவே முடிவெடுத்து இன்று அது உன் கைகளில் வந்து சேரப்போகின்ற நேரத்தை நான் குறித்து விட்டுத்தான் என் கையை தொடச் சொல்லி இருக்கின்றேன். தொட்டால்தான் நடக்குமா என்று கேட்டால் தொட்டால் நீ தெரிந்து கொள்வாய். இது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, எல்லாவற்றிற்கும் அடிப்படையான காரணம் ஒன்றுதான், உன்னுடைய நம்பிக்கை. முதலில் நீ என் கைகளை தொட்டு விட்டாலே நீ இந்த வாழ்க்கையை வென்று விட்டாய் என்று அர்த்தம். ஏனென்றால் நீ கொண்டிருக்கின்ற நம்பிக்கை நீ ஆசைப்பட்டதை உன் வாழ்க்கையில் கொடுக்கும் என்று நீ மனதார நம்புகின்ற அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நீ ஆசைப்பட்டதை உனக்கு கொடுக்காமல் அம்மா நிச்சயமாக விட்டுவிட மாட்டேன். ஒரு நாளும் உன்னை தவிப்பில் நான் ஆழ்த்த மாட்டேன். நீ தவிக்க வேண்டும் என்று உன் அம்மா நான் கனவிலும் நினைத்தது கிடையாது. என் குழந்தைக்கு எது எந்த நேரத்தில் சென்று சேர வேண்டும், எது எப்பொழுது கிடைக்க வேண்டும் என்று நான் நிச்சயமாக ஏற்கனவே குறித்து வைத்தது போல உனக்கு ஒவ்வொன்றாக கொடுக்க தொடங்கப் போகின்றேன். என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகள், தேவையற்ற எண்ணங்கள் எல்லாமே இந்த வராகி என்னுடைய காலடியில் போட்டு நசுக்கிவிடப் போகின்றேன். நீ உன் நல்ல எண்ணங்களை மட்டும் மனதிற்குள் நினைவில் வைத்து கொண்டு உன்னுடைய நல்ல சிந்தனைகளை மட்டும் நல்ல எண்ணங்களில் கொண்டு என்ன வேண்டும் என்று இந்த வாழ்க்கையில் நீ நினைக்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வேண்டுதல் எல்லாமே உன் வாழ்க்கையாக நிறைவேறிவிடும். என் பிள்ளையே, வாழ்க்கை சிலருக்கு அதிகமான சந்தோஷத்தை எப்பொழுதுமே கொடுத்து கொண்டே இருக்கும். திடீரென்று எதுவுமே இல்லாத ஒரு வாழ்க்கையாக அது மாறிவிடும்.
இப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கு ஏற்படுகின்ற ஒவ்வொரு மாற்றங்களும் ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கின்ற வேதனைகளும் நீ வெளியில் சொல்லவும் முடியாமல் யாரிடத்திலும் சொல்லியே தீர வேண்டும் என்கின்ற முடிவிலும் வேதனையிலும் கழித்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய எண்ணங்கள் என்னவென்று எனக்கு தெரியும். என் பிள்ளை, நம்மை பழிவாங்குகின்றவர்களை அல்லது நம்மை வேதனைப்படுத்துகின்றவர்களை நாமும் ஏதேனும் ஒரு விஷயங்களை செய்து வேதனைப்படுத்த வேண்டும் என்று நினைப்பது ஒரு ரகம். இன்னொரு ரகம் இவர்களை கண்டு கொள்ளாமலேயே சென்று கொண்டே இருக்க வேண்டும். நம் பாதையில் வெற்றியை பெற்றுவிட்ட பிறகுதான் இவர்களை திரும்பி பார்த்து முறைக்க வேண்டும் என்று என் பிள்ளை நினைப்பது இன்னொரு ரகம். இதில் நீ எந்த ரகமாக இருந்தாலும் சரி, உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்பதில் மட்டும் நீ உறுதியாக இருந்து விட்டால் போதும். நல்ல நேரம் இந்த தாயானவள் உன்னோடு இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கின்றேன். ஏன் தெரியுமா? ஏனென்றால் நான் இப்பொழுது உன்னிடத்தில் பேசவில்லை என்றால் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கவிருக்கின்ற விஷயத்தை நீ உணராமலேயே போயிருப்பாய். எத்தனை நாள்தான் இது போன்று இந்த வாழ்க்கையை வாழ முடியும்? எத்தனை நாள்தான் இது போன்று கடந்து வர முடியும்? பல கஷ்டங்களையும் பல பிரச்சனைகளையும் தாங்கும் பொழுது வரப்போகின்ற சந்தோஷத்தையும் அனுபவிக்க தயாராக இருக்க வேண்டுமல்லவா? இந்த சந்தோஷம் உன் வாழ்க்கையில் எதுவரைக்கு செல்லப் போகின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நீயோ அங்கே காரணம் இல்லாமல் வேதனைப்படுவதும் காரணம் இல்லாமல் கஷ்டங்களை அனுபவிப்பதும் உன் வாழ்க்கையில் மிகவும் தவறான செயலாக மாறிவிடுகின்றது என்பதனை நீ புரிந்து கொள். என் தங்கமே, நான் உன் கைகளில் ஒன்றை தருவேன் தருவேன் என்று சொல்கின்றேன் அல்லவா? நீ அதற்கு முன்பாக உனக்கு என்ன வேண்டும் என்று யோசித்து பார்த்தாயா? எதை இந்த அம்மா நமக்கு தருவாள் என்று சிந்தித்து பார்த்தாயா? இதுவாக இருக்க வேண்டும் என்று நீ ஒரு விஷயத்தை நினைக்கின்றாய் அல்லவா? அதுவாகத்தான் உன் வாழ்க்கை மாறப்போகின்றது. இனி ஒரு நாளும் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் தேவையில்லாத எந்த ஒரு மனக்குழப்பங்களும் வேண்டாம். ஏனென்றால் இந்த வாழ்க்கையானது நம்மை சுற்றி இருக்கின்ற மனிதர்களினுடைய குணங்களால் மிகுந்த வேதனையை அவ்வப்பொழுது அடைகின்ற நிலையில்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் அவர்கள் செய்ய நினைப்பதை அடுத்தவர்கள் வாழ்க்கையில் தெளிவாக செய்துவிட்டுத்தான் செல்கின்றார்கள். ஆனால் அதன் பிறகு மனம் வேதனை அடைவதும் வாழ்க்கையில் கஷ்டங்களை அனுபவிப்பதும் நீ மட்டும்தான் என்பதனை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும்.
என் பிள்ளையே, இது நாள் வரையிலும் நடந்து முடிந்த விஷயங்களை எண்ணி வேதனைப்படுவதை விட இதற்கு பிறகு நடக்கப் போகின்ற விஷயங்களை எண்ணி மனமகிழ்ச்சி அடைய வேண்டும். நீ தொடங்குவதற்கு முன்பே மனமகிழ்ச்சியோடு தொடங்கிப்பார். நிச்சயமாக உன்னை தேடி உன் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் தொடர்ச்சியாக நடக்கும். நல்லது எல்லாம் நடக்கப் போகின்ற நேரம் எதுவென்றுதானே என் பிள்ளை யோசிக்கின்றாய். அது இந்த நேரம்தான் என்று அம்மா சொல்லிவிட்ட பிறகும் நீ உன் வாழ்க்கையில் கிடைக்கின்ற நல்ல நேரத்தை இழந்து விடாதே. என் தங்கமே, இந்த வாழ்க்கை இந்த வராகி என்னுடைய கைகளினால் மட்டுமல்ல, என்னுடைய ஆசீர்வாதத்தினாலும் உனக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும். என் பிள்ளையே, நான் உனக்கு சில விஷயங்களை தர நினைக்கும் பொழுது நீயே அதற்கு மிகப்பெரிய தடையாக இருந்திருப்பாய். எப்படி தெரியுமா? அந்த விஷயம் உன் கைகளில் வந்து சேரும் பொழுது அதை பற்றிய தவறான எண்ணங்கள் உனக்குள் வந்துவிட்டது என்றால், பொறுமை என்ற ஒன்றே இல்லாமல் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை தேவையில்லாமல் எட்டி பார்ப்பது போன்ற பல விஷயங்களை செய்து செய்து இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே உன்னை சுற்றி இருக்கின்ற எத்தனை பேரானாலும் சரி, உன் அருகில் இருக்கின்ற சிலரானாலும் சரி, எல்லோருமே இந்த வாழ்க்கையில் உனக்கான முக்கியத்துவத்தை எந்த அளவிற்கு கொடுத்து விடுவார்கள் என்பதில் எப்பொழுதுமே நீ கவனமாக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, அடுத்தவர்களிடத்திலிருந்து உனக்கான முக்கியத்துவத்தை நீ எதிர்பார்க்காதே. உன்னால் அவர்களுக்கு ஏதேனும் செய்ய முடிந்தாலோ, உன்னிடத்தில் உதவியை எதிர்பார்த்தால் அவர்களுக்கு உதவி செய்ய முடிந்தாலோ அதை நீ நிச்சயமாக செய்துவிட்டு போகலாம். மற்றபடி இந்த வாழ்க்கையில் எதுவுமே சுற்றி இருப்பவர்களால் நடக்கும் என்றெல்லாம் எதிர்பார்க்காதே. உடன் இருப்பவர்களால் அது ஒரு பொழுதும் சாத்தியமும் கிடையாது என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எல்லாமே உனக்கு நல்ல நேரம் என்பதனை சொல்வதற்காகத்தான் வருகின்றது. கஷ்டமோ நஷ்டமோ எதுவாக இருந்தாலும் உன் வாழ்க்கையில் உனக்கு சோதனைகளிலிருந்து மீட்டெடுக்கக்கூடிய நல்ல நிலையை தருவதற்காகத்தான் வருகிறது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். இன்று போல என்றும் உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும். இன்று நடந்த கஷ்டமாக இருப்பின் அதை நினைத்து வருந்துவதை விடுத்துவிட்டு நாளை நடக்கின்ற நல்லதை நோக்கி நாம் பயணம் செய்ய வேண்டும் என்று நீ சிந்தித்து விட்டால் போதும். எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும். என் குழந்தையே, உன் வாழ்க்கை என்பது என்னால் தீர்மானிக்கப்பட்டதல்லவா?
இது இப்படித்தான் இருக்கும், இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதனை எல்லாம் நான் ஏற்கனவே நிர்ணயித்து வைத்திருக்கின்றேன். அதனால் என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை சூழ்நிலைகளையும் நீ உணரும் பொழுது எந்த விதமான பதற்றமும் உனக்கு தேவையில்லை. எல்லா கணிப்பும் அம்மா அறிந்தது. எதை செய்தால் எது நடக்கும் என்பது அம்மா தெரிந்து கொண்டது. அது வரையிலும் உனக்கு தேவையில்லாத எந்த விதமான மனவேதனைகளோ கஷ்டங்களோ தேவையில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளை, நிச்சயமாக இன்று இரவுக்குள் இந்த தாயானவள் என் கைகளிலிருந்து உனக்கான ஒன்றை பெற்று அம்மாவிற்கு நன்றி சொல்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.